புத்தகத்தின் பாகம் 1 முதல் தொடர்ந்து பயணித்து வருபவர் கவிஞர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை விழாவில் வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
திங்கள் வாழ்க, செங்கதிர் வாழ்க, தென்றல் வாழ்க, செந்தமிழ் வாழ்க. மரங்களும் இலைகளும் சின்ன சின்ன அசைவுகளுடன் மறுநாள் பூவை செதுக்கிக் கொண்டிருக்கும் இந்த இனிய மாலை வேளையில் உயிர்மை சார்பில் நடைபெறுகின்றது இப்புத்தக வெளியீட்டு விழா. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் எனும் பாரதிதாசனின் வழியில் எளிமையான நடையில் எழுதப்பட்டிருக்கின்றது பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணியாரின் அவரும் நானும் பாகம் 2 எனும் இப்புத்தகம். அவரும் நானும் எனும் புத்தகத்தின் தலைப்பே நமக்கொரு கைவிளக்கு. அதன் ஒளியில் திளைக்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகையில் 23ஆம் பாட்டில் கட்டுவிச்சி மூலம் அகவன் மகளே அகவன் மகளே, மனவுக்கோப்பு அண்ணன் நல்நெடுங்கூந்தல் அகவன் மகளே, பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே, அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டே, அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டே என ஔவையார் பாடுகின்றார். சங்குமணியினால் ஆகிய மாலை போல் உள்ள நல்ல நீண்ட வெண்மையான கூந்தலை உடைய பெண்ணே, நீ பாடிய பாட்டுக்குள் அவருடைய நல்ல நெடிய குன்றத்தை பற்றி பாடிய அந்த பாட்டை மறுபடி பாடுவாயா என்று தோழி கேட்கின்றாள். இந்த பாடலில் தோழி அவர் நல் நெடுங்குன்றம் என்று கட்டுவிச்சியை பார்த்து பாடச் சொல்வதன் மூலம் அவர் என்ற சொல் யாரை குறிக்கிறது என்று நற்றாயும் செவிலித்தாயும் யோசித்து அதை கண்டுபிடிக்க நிச்சயமாக முயல்வார்கள் என்று நம்புகின்றாள். சங்க இலக்கியத்தில் பெருஞ்சிறப்பு பெற்ற அந்த அவர் என்னும் சொல்லே இங்கும் பிரதானம். தான் கழகத் தலைவராக பதவியேற்ற பின் நின்ற தேர்தல் களத்திலெல்லாம் வென்று காட்டிய பெருமகன். ஒரு பக்கம் நிதி நெருக்கடி, இன்னொரு பக்கம் அரசியல் நெருக்கடி, மற்றொரு பக்கம் சித்தாந்த நெருக்கடி என நெருப்பாற்றிலே நீந்தினாலும் அவரது சுட்டு விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது. அவரது சுட்டு விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது. கடுமையான கொரோனா பாதிப்பு, நிதி நெருக்கடி நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களை வென்று ஆட்சியில் அமர்ந்த அந்த அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தன் பெயரை உச்சரித்தபடி எந்த கணத்தில் எங்கள் அன்பு அண்ணியை ஏறிட்டு பார்த்தாரோ அந்த கணத்திலிருந்தே உலகின் கவனத்தை ஈர்த்து விட்ட அவர் ஒரு தமிழன் தமிழருக்கே உயிர் வாழ்கின்றான், உயிர் வாழ்வோன் தமிழருக்கே தனை ஈகின்றான், அரிய பெருஞ்செயலையெல்லாம் தமிழ்நாட்டு அன்பின் ஆழத்தில் காணுகின்றான். அத்தமிழன்தான் அவர், நம் மாண்புமிகு முதலமைச்சர். முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டை வென்று பாண்டிய நாட்டிற்கு திரும்பும் வழியில் பொன்னமராவதி நகரில் கொலுவிருந்த காட்சியினை வாங்கு சிறை அன்னம் துயில் ஒளிய வண்டெழுப்பும் பூங்கமல வாழ்வி சூழ் பொன்னமராவதி நகருள் ஒத்துலகம் தாங்கும் உயர் மேருவை கொணர்ந்து வைத்தது போல் சோதிமணி மண்டபத்து இருந்து என்றொரு கல்வெட்டு வர்ணிப்பதைப் போல தமிழ்நாட்டை தாங்கும் தங்கம் நிகர் மேருவைப் போல தென்னாட்டை காக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், அன்னியின் அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய குடும்பத் தலைவர் இந்த நிகழ்ச்சியை தற்பொழுது நேரலையில் நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கின்ற அவருக்கு மரியாதை மிகுந்த தமிழ் வணக்கம். முதலாம் ராசராசரின் தாயினை திருக்கோயிலூர் கல்வெட்டு செந்திரு மடந்தைமன் சி ராசராசன் இந்திர சமானன் ராச சர்வங்கன் என்னும் புலியை பயந்த பெண்மான் எனும் புலியை பயந்த பெண்மான் என குறிப்பிடுவது போல உதயநிதி ஸ்டாலின் எனும் புலியை தான் ஈண்டெடுத்த சமயத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் சிறையில் இருந்த செய்தியை அண்ணி இதன் முதல் பாகத்தில் எழுதிய பொழுது ஒரு அரசியல் குடும்பத்தின் வரலாறு என்பது எதிர்கால அரசியல் வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறியது என்பதை பெருமையுடன் படித்தோம்.